சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து நம்ம கூட வந்து சேகர் ஐயர் சார் வந்து இணைஞ்சிருக்கிறார். சுட சுட நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு தான் சொல்லலாம். அமித்ஷா கொடுத்த ஒரு பிரேக்கிங் இன்டர்வியூ அப்படின்னு தான் சொல்லலாம். அது குறிப்பாக சில மெசேஜ நிச்சயமாக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட இன்டர்வியூ மாதிரி தான் வந்து தெரியுது. இதற்கு முன்னாடி முருகன் மாநாடுல இருந்து ஒரு விஷயம் வந்து பிக்கப் ஆச்சு. பிக்கப் ஆகி அந்த விஷயம் ஓரளவுக்கு ரிசால்வ் ஆகும்போது இப்ப இது பிக்கப் ஆயிடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. முருகன் மாநாடு இந்து முன்னணின்னு ஒரு அமைப்பு நடத்துது சார். இந்து முன்னணி அமைப்பு நடத்துற முருகன் மாநாட்டுல அதிமுக வந்து நீ இதை போடக்கூடாது அதை போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அதிமுக என்ன உரிமை இருக்கிறது?
இல்ல, அதாவது அதிமுக இதை போடக்கூடாது அதை போடக்கூடாதுன்னு சொல்லல, நீங்க எதை வேணா போடுங்க, ஆனா எங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டாகாதீங்கன்னு. ஏன்னா இந்து முன்னணியோ இல்ல பாஜக, ஏன்னா பாஜக கூட்டணியே அதை டிஃபெண்ட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை முதல்ல வந்துச்சு. எதுக்கு இபிஎஸ் சரண்டர் பண்ணிட்டாரு பாரதிய ஜனதா கட்சி கிட்ட, வேற ஒண்ணுமே கிடையாது, சுயமரியாதை போயிடுத்து, சுய இது போயிடுத்து, அவர் டோட்டல் சரண்டர், மத்திய அரசு ஏதோ பயமுறுத்தி ஏஜென்சிஸ் பயமுறுத்தி இது அலையன்ஸ் வந்துருச்சு, இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. அதை தாண்டி பிறகு இந்த அலையன்ஸ் ஓடாது கீடாது அப்படின்னு வந்தது. அது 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 ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு சாதகமான இருக்கிற ஊடகங்கள்லாம் திருப்பி திருப்பியும் நயினார் வந்துட்டாரு, அதனால அண்ணாமலை கோபமா இருக்காரு, ரெண்டு ஆதரவாளர்கள் மத்தியில ஒண்ணுமே சரியா இல்ல, அதனால பாஜகக்குள்ள சரியில்லைன்னு ஆரம்பிச்சாங்க, பாஜகக்குள்ள சரியில்லைன்னாங்க. மொத்தத்துல என்னன்னா இந்த அலையன்ஸ் வந்த பிறகுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல்ல ஒரு சலசலப்பு இருக்கு. இந்த அலையன்ஸ் இத முதல் அலையன்ஸ், இது ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங் ஆப்போசிஷன் அலையன்ஸ். இதுக்கு பிறகு பாருங்க மத்த கட்சி, அது பாமகவா இருக்கட்டும் இல்ல தேமுதிகவா இருக்கட்டும், அங்கேயும் ஒரு டிபேட் ஆரம்பிச்சிருச்சு, என்ன பண்றது, இந்த பக்கமா அந்த பக்கமா. பாமகவுக்கு குடும்ப பிரச்சனைனால வேற பிளஸ் எந்த அலையன்ஸ், அவர் மருத்துவர் ஒண்ணு நினைக்கிறாரு, மருத்துவர் மகன் அன்புமணி ஒண்ணு நினைக்கிறாரு, அது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில முருகன் மாநாடு பாருங்களேன், பாஜகவோட சப்போர்ட் இருந்தது, பாஜக தலைவர்கள் பங்கேற்றார்கள், கூடவே அதிமுக இருந்து 4 தலைவர்கள் பங்கேற்றார்கள். ஆனா பங்கேற்பதற்கு இதுவா இருந்த பாத்தீங்க அந்த நிகழ்வு இருக்கு பாருங்க, அங்க கூட்டம் வந்தது, அவ்வளவு கூட்டம், அது மதுரையில பல தடங்கள்லாம் இருந்த பிறகு வந்தது. அதுல பாத்தீங்கன்னா இந்த முன்னணி, அப்புறம் சங்கி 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 சங்கின்னு அது எப்போதுமே அவங்க ஒரு மட்டத்தட்டி பேசின்ற கட்சிகளுக்கு ஒரு வேப்பு, ஒரு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஓ, இவ்வளவு சேர்க்க முடியுமா? அப்ப எங்கேயோ இடத்துல இந்த இந்து முன்னணியோட ஒரு கேம்பெயினும், அதை தவிர்த்து இந்துக்கள் தமிழ்நாட்டுல இருக்கிற சில இந்துக்களுக்காக இருக்கிற சில பிரச்சனைகள் எது பாஜக ஒரு கட்சியா எடுத்து சொல்றது, அதுக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குங்கிறது புரிஞ்சிருச்சு. யாருக்கு? திமுக தலைவர்களுக்கு, எதிர்கட்சி தலைவர்களுக்கு. அதனால்தான் அது இந்த மாநாடு ஒட்டி நீங்க என்ன பாத்தீங்க, முதல்ல அவர் திருமாவளவன் போல தலைவர்களும் கோயில் போயிட்டு வந்தாங்க திருப்பரங்குன்றம். இன்னொரு பக்கம் நான் ஒண்ணு சொல்றேன், இந்த கான்பரன்ஸ் ஜீரோ வச்சுக்கோங்க, முருகன் கான்பரன்ஸ் ஒண்ணுமே இல்லை, இம்பாக்டே இல்ல, இந்த அரசியல் ஓடாது, இது ஆன்மீக அரசியல் போகஸ் அப்படின்னு சொல்ற தலைவர்கள் யாரு? திமுக தலைவர்கள், அமைச்சர்கள். ஏன் 4-5 அமைச்சர்களை வச்சு எதுக்கு இந்த முருகன் மாநாடு எதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும்? எது ஒண்ணுமே இல்லையான்னு விட்டுருங்களேன், அது உங்களை பாதிக்கவில்லை என்றால் அப்ப அதை ஒண்ணுமே இக்னோர் பண்ண வேண்டியதானா? இக்னோர் பண்ணல. அப்ப என்ன, எங்கேயோ ஒரு இடத்துல கிரவுண்ட்ல கரண்ட் அடிக்குது. சோ இந்த கரண்ட் ஸ்ட்ராங்கா தான் போயிட்டு இருக்கு. உடனடியாக டிபேட் என்னன்னா இதுல, அதனால்தான் பாருங்க திமுகக்கு சாதகமா இருக்கிற சேனல்ஸ்ல என்ன டிபேட்டு, நீங்க அண்ணாதுரை அவமதிச்சிட்டீங்க, அந்த இதுல இது பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி திராவிட இயக்கத்தையே நீங்க மட்டம் தட்டி பேசிட்டீங்க முருகன் மாநாடுல. அந்த வீடியோல என்ன இருந்தது, அதுக்கு அப்புறம் இந்து முன்னணி விளக்கமா சொல்லியிருக்காங்க. அந்த திராவிட இயக்கத்தை பத்தி சொன்னமே ஒழிய குறிப்பிட்ட அண்ணாதுரை பத்தியோ யாரை பத்தியோ நாங்க ஒண்ணுமே அதுல ஒண்ணும் மென்ஷனே கிடையாது. அதுக்கு பிறகு அதிமுக அடங்கியாச்சு.
சார் மென்ஷன் இல்லாத விஷயத்துக்கு தான் அதிமுக தையத்தக்கா தையத்தக்கான்னு ஏன் சார் குதிக்கணும்? ஏன்னா உடனே வந்து இந்த மினிஸ்டர் வராரு, அந்த மினிஸ்டர் வராரு, இவர் பேர் சொல்றாரு, அவர் பேர் சார். இவங்க கொஸ்டினே எங்க வருதுன்னா, இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கேள்வி கேட்கிற இடத்துல இருக்காங்க. இவங்க எல்லா வாட்டியும் டிஎம்கே டிராப்குள்ள விழுந்துகிட்டே இருந்தா, ஓ அதுக்கு பதில் சொன்னோம், இதுக்கு பதில் சொன்னோம், அதுக்கு பதில் சொன்னோம், இதுக்கு பதில் சொல்லணும்னா இவங்க எப்போ எதிர்கட்சியா செயல்பட போறாங்க சார்? என்டிஏ ரெடி ஆயிடுச்சு, BJP ரெடி ஆயிடுச்சு, BJP எல்லாமே விட்டு கொடுத்துருச்சு, அண்ணாமலைன்ற ஒரு ஃபேக்டரை விட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேல BJP என்னதான் பண்ணும், எப்பதான் அதிமுக செயல்படும்னு கேக்குறாங்க சார் மக்கள்.
அது ஒரு நியாயமான கேள்வி. இது பிரச்சனை அதிமுகக்குள்ள இருக்குது. இது இபிஎஸ் ஓட ப்ராப்ளம் இல்ல, இபிஎஸ்க்கு ப்ராப்ளம் சில அதிமுக தலைவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மனசு ரீதியாக இதை இந்த கூட்டணியை ஒத்துக்கல. அவங்களுக்கு உள்ளுக்குள்ள என்ன பயமா இருக்குது, நமக்கு சரியா வராது, அதாவது என்ன திருப்பி திருப்பி அதே ஓட் பேங்க் பாலிடிக்ஸ், சிறுபான்மையர் ஓட்டு வராது. போன தடவை நீங்க தனியா போய் ஓட்டு வரல. நீங்க பாராளுமன்ற தேர்தல் தனியா இருந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னா சிறுபான்மையர்கள் ஓட்டு தென் மாவட்டங்கள்ல வருது இல்லைன்னு BJP-யோட இருந்தாங்க. நீங்க தனியா ஒண்ணும் வரல உங்களுக்கு. அதுக்கு பிறகுதான் பாருங்க இது என்ன பிரச்சனை இங்க வருது பாருங்க. இந்துக்கள் ஒற்றுமைனா திராவிட இயக்கத்துக்கு பிரச்சனை, தானும் அந்த திராவிட இயக்கத்தோட ஒரு பார்ட்டு நினைக்கிற அதிமுகக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி அந்த தலைவர்கள் கருதுறாங்க. பாருங்க, எல்லா கட்சிகளும், அது அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், எவ்வளவு சின்ன கட்சியா இருக்கட்டும், இருக்கிற எல்லா சின்ன கட்சிகள் பெரிய கட்சிகள் தன் கட்சி வளரணுங்கிறது ஆசைப்படுறாங்க. ஆனா இருந்தும் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு கூட்டணி. அதனால்தான் ஒரு தடவை இபிஎஸ் என்ன சொன்னாரு, கொள்கைங்கிறது எப்போதுமே இருக்கிற விஷயம், கூட்டணி என்பது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தேர்தல் நேரத்துல ஏற்படுத்தப்படுகிறதுன்னு ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. அது எல்லா கட்சிகளுக்கும் அது அமலா இருந்தது. பாஜகவுக்கும் அதேதான். பாஜக தலைவர்களுக்கும் அதிமுக ஆட்சியை பத்தியும் அப்ப முன்னிருந்த ஆட்சியில் நடந்த சில தவறுகள், ஊழல்கள். ஆனா எல்லாத்துலயும் இப்ப பாஜக தலைமை ஏன் முடிவு பண்ணிட்டு நம்ம அதிமுகவோட போனோம்னு? இல்ல, தற்சமய பிரச்சனை என்ன, இப்ப இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சியில் நடக்கிற இது இருக்கு பாருங்க, நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வைக்கணும்னு, நல்லதுன்னு சொல்லி கெட்டது நடக்குது அதை முடிவு வைக்கணும்னு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இதுல என்ன இன்னொரு கிரவுண்ட் சுச்சுவேஷன் என்ன பாருங்க, கூட்டணி கூட்டாட்சி, கூட்டணி சரி, கூட்டாட்சி சொன்ன உடனே ஒரு அலர்ஜி வருது. இல்ல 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 இல்ல, கூட்டணி வேற கூட்டாட்சி வேற, கட்டாயம் வேற. ஆனா கட்சிகள், கூட்டணி இருக்கிற கட்சிகள், அது இந்த திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியா இருக்கட்டும், இல்ல இப்ப அதிமுக தனிய இப்ப உருவாக்கி கொண்டிருக்கும் எதிர்கட்சிகள் கூட்டணியா இருக்கட்டும், கூட்டணி என்ற கூட்டாட்சிக்கு தான் அது வழி கொண்டு போகுது. ஏன்னா அந்த காலம் மாறி போயிடுச்சு. உங்களுக்கா கூட்டணி இருக்கிற கட்சிகள் சும்மா கை கட்டிட்டு நீங்க அமைச்சராக இருப்பீங்க, நீங்க ஆட்சி நடத்துவீங்க, அதை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க.
சோ கூட்டணி ஆட்சி, கூட்டாட்சி இல்லைன்னா கூட்டணி இல்ல, கூட்டாட்சிக்கு ஒத்துக்கலன்னா கூட்டணி இல்லைன்னு வச்சுக்கலாமா சார்?
இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ரெண்டு கோரிக்கை, அது ப்ரீ கண்டிஷனா போட மாட்டேங்கிறாங்க, ஆனா போஸ்ட் கண்டிஷன் ஆயிடும்.
இல்ல, பட் இன்னைக்கு அமித்ஷாவோட இன்டர்வியூ வந்து ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கு, ப்ரீ கண்டிஷன் தான் இருக்கு. ஏன்னா வந்து எலெக்ஷனுக்கு 1 இயருக்கு முன்னாடி ஒரு அலையன்ஸ் பிக்ஸ் பண்றேன், அலையன்ஸ் பிக்ஸ் பண்ணி ரொம்ப ஓப்பனா சொல்லிருக்காரு சார், என்டிஏ ஆட்சி அமையும், it will be coalition government, BJP will be part of the government சொல்லிருக்காரு. அப்ப வந்து இந்த கண்டிஷன் ப்ரீ கண்டிஷன்ல தான் இருக்கு.
இல்லைங்க, அவர் வந்து கண்டிஷன் போடுறதுக்காக இந்த இன்டர்வியூ கொடுக்கல. தமிழ்நாட்டுல என்டிஏ ஆட்சி வருங்கிறது சொல்லிட்டே இருக்காரு. என்டிஏ ஆட்சினா என்ன மாதிரி ஆட்சி அது? அது கூட்டாட்சி. அந்த கூட்டாட்சி எப்படி இருக்கும், எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கோ அதை பொறுத்து இருக்குது. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல 234 தொகுதிகள் இருக்குதுங்க. ஒரு ஆட்சி அமைப்பதற்கு, ஒரு தனிப்பட்ட கட்சி ஆட்சி அமைப்பதற்கு குறைஞ்சு 118 120 வேணும். நீங்க வந்து 117 ஹாஃப் மார்க், அதுக்கு மேல போனீங்கன்னா அட்லீஸ்ட் கையில ஒரு 5-10 சீட் அதிகம் இருக்கணும். அப்பதான் நீங்க தனி ஆட்சி பண்ணலாம். இன்னைக்கு இருக்கிற நிலைமையில எந்த கட்சி அவ்வளவு கான்பிடென்டா இருக்கு 130க்கு தனியா வரும்னு? திமுக சொல்லலாம் எங்களுக்கு வரும்னு. ஆனா அந்த மாதிரி சொல்ற திமுகவுக்கு அந்த திமுக தலைமையில் இருக்கிற சின்ன கட்சிகள் என்ன சொல்றாங்க, சும்மா நாங்க எங்களுக்கு முதல்ல அதிகமா சீட்டு வேணும், அதுக்கு பிறகு எங்களுக்கு பங்கு வேணுங்கிறத வெளிப்படையா சொல்ல கூட உள்ள பேசிக்கிறாங்க. மதிமுக முதற்கொண்டு இப்ப நடந்த மாநாட்டுல என்ன சொன்னாங்க, எங்களுக்கு 15 சீட்டு கொடுங்க, யாரு 15 சீட்டு கொடுப்பாங்க அதை பத்தி தான் அப்புறம் தான் ஃபியூச்சர் அலையன்ஸ் அப்படின்ட்டாங்க. இப்ப எல்லா கட்சிகளும் தங்க மசில் பிளெக்சிங் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, தன் பலத்தை காமிக்க எல்லாரும் விரும்புறாங்க. அண்ட் பாஜக பொறுத்த மட்டும் என்ன பாருங்க, இதுக்கு சொல்றதுக்கு காரணம் வந்து ஆட்சி பிடிக்கிறதுக்கா இல்ல, BJP அமைச்சர்கள் ஆகணுங்கிறதுக்கு இல்ல. எந்த கூட்டு ஆட்சியில BJP ஆட்சிக்கு வருகிறதோ, ஏன்னா BJP will take a guarantee. என்ன கேரண்டி? Modi guarantee. இங்க கூட்டாட்சி இருந்து என்டிஏ ஆட்சியா இருந்தாங்க நல்லாட்சி இருக்கும், அந்த கேரண்டி பிரதமரே கொடுப்பாரு. அந்த மாதிரிதான் மகாராஷ்டிரால கொடுக்கப்பட்டிருக்கு.
எங்கெல்லாம் உங்களுக்கு BJP ஆட்சி வரும்போது modi கேரண்டி, modi கேரண்டினா என்ன? BJP கொடுக்கிற கேரண்டிக்கு கேரண்டி. அப்ப தமிழ்நாட்டுல என்டிஏ என்ன கேரண்டி கொடுக்குமோ, இது இது செய்வோம், இது இது மாற்றுவோம், இது இது தமிழ்நாட்டுல மறுமலர்ச்சி கொண்டு வருவோம்னு பல இது இருக்கும் அதுல ப்ராமிசஸ். அதெல்லாம் நாங்க கட்டாயமாக அதை செயல்படுத்துவோங்கிறதுக்கு ஒரு கேரண்டி இருக்கும். அந்த கேரண்டி என்டிஏ கேரண்டி. அந்த என்டிஏ கேரண்டி பின்னணியில modi கேரண்டி, பிரதமர் modi கேரண்டி கொடுக்க போறாரு. அப்ப தமிழ்நாடு மக்களுக்கு modi தரப்பிலிருந்து என்ன கேரண்டி? இங்க ஒரு இந்த கூட்டணி ஜெயித்து வைத்தால் கூட்டணி தலைமையில் ஒரு ஆட்சி வரும், அது என்டிஏ ஆட்சி. அந்த ஆட்சிக்கு BJP கேரண்டி தருது. நாங்க சும்மா ஒரு கூட்டணி உட்காந்து வச்சுட்டு ஊழல் நடந்துட்டு இருக்கோம், கை கட்டிட்டு பார்க்க போறது இல்லைங்கிறது பெரிய மெசேஜ்.
சார், நான் திருப்பி இந்த கொஸ்டினை ரீஐட்ரேட் பண்றேன். கூட்டாட்சி இல்லைன்னா கூட்டணி இல்லையா? நான் ரொம்ப டைரக்டா கேக்குறேன் சார், நான் வந்து இதுவெல்லாம் கேட்கல. ஏன்னா வந்து இப்ப நீங்க சொன்ன விஷயத்துக்கு லிங்க் பண்ணும்போது அமித்ஷா விஷயத்தில் நீங்க பேசின இன்டர்வியூ ஃபுல்லா நான் படிச்சேன். படிச்சும் போது ஒரு விஷயம் இல்லை, ஏன்னா உங்களுக்கு பக்கத்துல உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர் தான் இந்த இன்டர்வியூ எடுத்திருப்பாரு. அது யாருன்றது நீங்களும் உங்களுக்கு தெரியும், நான் நீங்க பேசவும் பேசியிருக்கீங்க, எனக்கு அதுவும் தெரியும். சோ இந்த கூட்டாட்சி இல்லைன்னா இந்த கூட்டணி இல்லையா?
கூட்டாட்சிங்கிறது கூட்டணிக்கு பிறகு, தேர்தலுக்கு பிறகு வரப்போறது ஒன்று.
இல்ல இது ஒத்துக்கலைன்னா அந்த கூட்டாட்சின்னு வராதுல்ல. இப்ப இந்த கூட்டணியில வந்து ஒத்துக்கலைன்னா
பாருங்க, தேர்தலுக்கு முன்பு இதை ஒத்துக்கணும் ஒத்துக்காத சுச்சுவேஷன் இல்லை நாகராஜ். நம்ம பெரிய தவறு பண்றோம். இதை கூட்டாட்சிக்கு ஒத்துட்டாதான் கூட்டணின்னு ஒரு பொழுது BJP சொல்லல. ஆனால் கூட்டணிக்கு பிறகு வரப்போற தேர்தல்ல, அந்த தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னா கட்டாயமாக கூட்டாட்சி. அதுதான் மெசேஜ். கண்டிஷன் இல்ல, it is not pre condition but it is post condition.
it's a compulsion சொல்லலாமா?
வித்தியாசம் இருக்குது.
கம்பல்ஷன் சொல்லலாமா?
இது கம்பல்ஷனாக ஒரு கூட்டணி இருக்கிற பெரிய கட்சி ஃபீல் பண்ணலாம். ஆனா இது கம்பெனி கண்டிஷன் இல்ல. இது ஏன்னா இது நல்லா புரிஞ்சுக்கணும். இது புரிஞ்சுக்கணும்னா இதை வச்சு பெரிய சர்ச்சை இருக்கும். இதை வச்சுட்டு டிவியில டிபேட் நடக்கும். டிஎம்கே கூட்டணிக்கு சார்பா இருக்கிற ஊடகங்கள்ல இதை பத்தி இது பண்ணுவாங்க, பாருங்க சரண்டர் ஆயிட்டு, அதாவது இப்ப அதிமுக பிரஷரைஸ் பண்ணி ஆட்சி பிடிக்க பாக்குறாங்க. ஏங்க காங்கிரஸ் அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க இப்ப தமிழ்நாட்டுல, நாங்களும் அமைச்சரானோம், நாங்களும் எங்க தொகுதியை கவனிக்கணும்னு சொல்றாங்க. அப்ப என்ன காங்கிரஸ் டிஎம்கே பிரஷர் பண்ணிட்டு இருக்காங்களா? அதாவது பொலிட்டிக்கல் பிளாக்மெயிலா நீங்க கேள்வி கேட்கிறீங்க. ஒரு டைரக்டா சொல்ல போன is it political blackmail?
இல்ல கேட்க வேண்டாம்னு பார்த்தேன் சார், அவ்வளவுதான்.
நான் சொல்வது it is not political blackmail. நான் சொல்வது தேர்தலுக்கு பிறகு it will be political compulsion. என்ன மாதிரி கம்பல்ஷன் நான் சொல்றேன்? தேசிய கூட்டணி கட்சிக்கு ஒரு நிரந்தரமான நிலைமை தேவைன்னா ஒரு ஸ்டெபிலிட்டி தேவை, ஒரு பேக்கிங் தேவை, சென்ட்ரல் தரப்புல இருந்து முழு சப்போர்ட் தேவை என்றால் அது கட்டாயமா ஒரு கூட்டணியா தான், ஒரு கூட்டாட்சியா தான் இருக்க போகுது. அண்ட் இந்த கூட்டாட்சிங்கிறது எல்லா சின்ன கட்சிகளும் இப்போது அவங்க மனசுல இருக்கிறது அதுதான். ஏன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்ட் தான் மகாராஷ்டிரால இருக்குது. இதே எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம கேரளத்துல அதுதானே நடந்துட்டு இருக்கு. கேரளத்துல நடக்கிற கூட்டணி is also கூட்டாட்சி. அது காங்கிரஸ் தலைமையில் இருக்கிற கூட்டணியா இருக்கட்டும், இல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பாருங்க, coalition is a necessity of time. Coalition is necessity of alliance politics. இதுல நம்ம ஏன் இந்த டிஃபரன்ஸ் வருதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. 1996க்கு பிறகு ஒண்ணு பாருங்க, ஒரு ரெண்டு கோலிஷன் பாலிடிக்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். எப்படின்னா, ஒண்ணு 77ல எமர்ஜென்சி முடிந்த பிறகு ஜனதா பார்ட்டின்னு ஒரு கட்சி உருவாக்கப்பட்டு அதுல எல்லா மற்ற கட்சிகளும் அதுக்குள்ள வந்து இணைஞ்சு ஒரு புது பேனர் வந்தது மொரார்ஜி தேசாய் தலைமையில. ஏன்னா இந்திரா காந்தி எதிர்த்து ஓட்டு அந்த that was also coalition but under one brand name. Coalition என்ன? பவர் ஷேரிங், ஆட்சியில் பங்கு. 77ல வந்தது, 79க்கு அப்புறம் நீங்க பாத்தீங்க கொலாப்ஸ் ஆச்சு. அதுக்கு பிறகு இந்திரா காந்தி திருப்பி வந்துட்டாங்க. திருப்பி 91க்கு வாங்க. 91ல 96ல காங்கிரஸ், 91 தேர்தலில் காங்கிரஸுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல, நரசிம்மராவ் பிரதமர் ஆனார். அதுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சிக்கு உடனடியாக மற்ற கட்சியிலேருந்து சில நபர்கள் சேர்ந்துட்டாங்க, அவங்க அமைச்சராக ஆக்கினாங்க. அப்போ ஒரு கோலிஷன் எக்ஸ்பெரிமெண்ட் ஆயிடுச்சு. பிறகு 96ல தேர்தல்ல அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையில BJP க்கு முழுமையாக மெஜாரிட்டி இல்லை, 13 நாள் அந்த கவர்மெண்ட் விழுந்துருச்சு. அதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன கவர்மெண்ட் வந்து யூஎஃப் கவர்மெண்ட் வருது. யூஎஃப் கவர்மெண்ட்ல இந்த கட்சிகள், அதாவது சின்ன கட்சிகள், உங்களுக்கு திமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, இடதுசாரி கட்சி எல்லாம் சேர்றாங்க. அதுல சேர்ந்த போது என்ன வந்துச்சுன்னா, தேவகவுடாவை பிரதமர் ஆக்குறாங்க. அதுல கம்யூனிஸ்ட் கட்சிகள் இடையே ஒரு கருத்து வேறுபாடு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்றாங்க, நாங்க சேர மாட்டோம் அந்த கவர்மெண்ட்ல, பின்னாடியில இருந்து இருப்போம். ஆனா Communist Party of India CPI இல்ல இல்ல நாங்க கட்சி அதையில சேருவோம், நாங்க அதை சேர்ந்துட்டாங்க. இது சேர்றதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. என்ன, முதல்ல அவங்க தேவகவுடாவுக்கு முன்னாடி இந்த தலைவர்கள்லாம் கூடி இது பண்ணியது ஜோதி பாசு பிரதமர் ஆட்டம். அதுக்கு சிபிஎம் சென்ட்ரல் கமிட்டி ஒத்துக்கல. ஜோதி பாசு பிரதமராக முடியலை, அவரை தடுத்து விட்டார்கள் அவர் கட்சியினர். இந்த மாதிரி கோலிஷன் பாலிடிக்ஸ்ல இப்ப பிரைம் மினிஸ்டர் ஆனா நம்ம கெட்ட பேர் வரும். ஆனா சிபிஐ கருத்து வேற மாதிரி இருந்தது, சிபிஎம் கருத்து வேற மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு ஜோதி பாசு என்ன சொன்னாரு, என்ன பிரதமர் ஆக்காம விடாம தடுத்தது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளண்டர், பெரிய தப்பு செஞ்சுட்டோம் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு ஜோதி பாசு சொன்னாரு. அதுக்கு அதுக்கு அதில் அது தடுத்த தலைவர்கள் இந்த பிரகாஷ் காரத் போல தலைவர் தான் தடுத்தாங்க. அதுக்கு பிறகு நீங்க வாங்க மன்மோகன் சிங் கவர்மெண்ட் 2004. அப்ப என்ன ஆகுது, 2004ல 4-8க்குள்ள CPM CPI left party support பண்ற கவர்மெண்ட், ஆனா ஆட்சியில் இல்லை, கூட்டணி ஆனா கூட்டாட்சி இல்லை. ஆனா ஒரு நியூக்ளியர் டீல், அமெரிக்காவுடன் nuclear deal, nuclear power plant இந்தியாவில் அமைப்பதற்கு அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் வச்சு எவ்வளவு பெரிய பாலிடிக்ஸ் ஆறுது. கடைசியில மன்மோகன் சிங் ஒப்பந்தம் செய்வேன்னு சொல்றாரு, லெப்ட் பார்ட்டிஸ் விட்ரா பண்ணிட்டாங்க. விட்ரா பண்ணாங்க. அதுல எப்படியோ சமாளிச்சு ஒரு ஆண்டு காலம் ஆட்சி நடத்தி 2009ல திருப்பி தேர்தல் நடக்குது, காங்கிரஸ் தனிப்பட்டு வந்துடுறது. இப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, கூட்டணிங்கிறது கூட்டாட்சி ஏன் தேவைங்கிறது தெரியுது. கூட்டாட்சி இருந்தாதான் உங்களுக்கு அது இது இருக்கும், ஸ்டெபிலிட்டி இருக்கும். இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற நிலைமையில பாத்தீங்கன்னா திமுகவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் வெளிப்படையா சொல்லலாம், நாங்க 234ல 200 கிடைக்க போறத சொல்லலாம். ஆனா எந்த கட்சிக்கும் இன்னைக்கு கான்பிடன்ஸ் கிடையாது. அவங்களுக்கு முழுமையாக ஒரு 150 சீட்டு வரும்னு கான்பிடன்ஸ் கிடையாது, உள்ள கிடையாது. வெளியே சொல்றாங்க 200 வந்து இந்த திமுக தரப்புல இருந்து கூறப்படுறது, அதிமுக தரப்புல இருந்து பிகர்ஸ் கிடையாது. ஆனா அதிமுக தலைவர்களுக்கு நல்லா தெரியும் இருக்கிற சூழ்நிலை பாத்தீங்கன்னா கூட்டணி தேவை, if necessary we will have to promise கூட்டாட்சி, ஆனா பிரைவேட்லி. இப்ப பேச்சு
பட் அமித்ஷா ஓப்பனா தான் சொல்றாரு. அமித்ஷா ஓப்பனா இருக்காரு சார். சரி, நீங்க பிரைவேட்டா இருக்கணும்னா விஷயம் பிரைவேட்டா இருந்திருக்கும், இதை பத்தி பேசிருக்கவே கூடாது. பட் அமித்ஷா அதுல ரொம்ப ஓப்பனா சார், முதல் தடவை சொல்லும் போது இது என்ன மொழிபெயர்ப்பு பண்ணும்போது மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. மதுரை மீட்டிங்கிலும் இது நம்ம கூட்டாட்சியில் தான் இருப்போம் அப்படின்றத இன்சைட் மீட்டிங்ல சொன்னதா கண்டிப்பா உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நீங்க ஃபுல்லா கேட்டிருப்பீங்க என்ன நடந்தா. அப்பயும் சொல்லியிருக்காரு. வெளியில வரும்போது இட்ஸ் இந்த கவர்மெண்ட் கோயலேஷன் கவர்மெண்ட் இருக்காரு. இன்னைக்கு ஒரு இதுலயும் வந்து நீங்க சொல்ற பிரைவேட்டா இருக்கிற விஷயம் வந்து பிரைவேட்டா இருந்தாலே பிரைவேட்டா பிரச்சனை இருந்திருக்காரு. பட் இவங்க ஒரு அதிமுக கூட்டணியில இருக்கும் அதிமுக கட்சி தலைவர்கள் வந்து நாங்க தான் ஆட்சி செய்வோன்றாங்க, கூட்டாட்சிக்கு இடமே இல்லைன்றாங்க. BJP கூட்டாட்சி கூட்டாட்சின்னு சொன்னா செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன், ரெண்டு பேரும் வேணும்ட்டு பிரியணும்னு நினைக்கிறாங்களோ?
இல்ல இல்ல, அது அது பிரியறதுங்கிறது அதை வந்து திமுக எதிர்பார்க்கிறது, அதிமுக
இல்ல திமுக எதிர்பார்க்கிற விஷயத்த ரெண்டு பேரும் பண்றாங்களோன்னு கேக்குறேன் நான்.
இல்லைங்க. இல்ல இல்ல பாருங்க, எது பிரைவேட் மேட்டர்னு நினைக்கிறது அதிமுக, அதை பப்ளிக் கமிட்மெண்ட் நினைக்கிறது BJP. இங்கதான் உங்களுக்கு ஒரு டிஃபரெண்ட் பர்செப்ஷன் வருது.
சார், BJP பார்க்காத எலெக்ஷன் கிடையாது, BJP பண்ணாத விஷயம் கிடையாது.
BJP
நிதிஷ்குமார் எங்கேயோ இருந்த நிதிஷ்குமார ரெண்டே நாள்ல வந்து 2024 முன்னாடி அலையன்ஸ் கொண்டு வர கட்சிக்கு இது ரொம்ப சென்சிட்டிவ்னு தெரியும். பட் சென்சிட்டிவான விஷயத்த வெளில அவுட் ஸ்போக்கன் பண்ணும்போது இது something it is creating a different image தானே வெளியில. டிஎம்கேக்கு நம்மளே வழி கொடுக்குற மாதிரி தானே.
இமேஜ் இல்லைங்க, இல்ல இல்ல, அது காரணம் நான் சொல்றேன். காரணம் என்னன்னா அது இது ஒரு உள் காரணம். அதாவது நம்ம ஒரு அரசியல் காரணம் பாக்குறத விட தேர்தல்ல நல்ல இம்பாக்ட். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி முன்னாடி இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான் தெரியுது, டிஎம்கேவை ஆட்சியில இருந்து அர்த்தம், எதிர்கட்சிகள் ஓட்டுல பிளவு கூடாது. மூன்றாவது, மக்கள் மத்தியில் அதிமுக தலைமையில் இருக்கிற ஒரு கூட்டணிக்கு மேல நம்பிக்கை முழுமையா வரணும்னா அதுல பாரதிய ஜனதா பார்ட்டியோட ஃபுல் பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். இப்ப பாருங்க, ஒண்ணு நான் உங்களுக்கு ரொம்ப இதுவா டைரக்டா போறேன். இப்ப ஒண்ணு இல்லைங்க, ஊழலை பத்தி பேசும்போது அப்பப்ப அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல வெளில வரதா இல்லையா? அப்புறம் அதை தவிர்த்து இப்ப பாருங்க, போதை மருந்து வச்சுட்டு ஒரு பெரிய இது நடந்துட்டு இருக்கு. திமுக இப்ப அந்த ஜாஃபர் சாதிக், ஜாஃபர் சாதிக் பிடிபட்ட பிறகு திமுக தலைவர்கள் மீது ஒரு பெரிய போத இதுல ஒரு இது இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வர ஆரம்பிச்சு. அதே மாதிரி இப்ப இந்த ஆக்டர் இவர் ஸ்ரீகாந்த், அப்புறம் கிருஷ்ணா, இவங்களோட தொடர்பு அதிமுக தலைவர்களுக்கு இருக்கு, IT wing இருக்கு, அப்படி இப்படின்னு வந்து பெரிய இடத்துக்கு போறது இப்ப இருக்கிற இன்வெஸ்டிகேஷன். இந்த இன்வெஸ்டிகேஷன் அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கலாம். திமுக அரசு நினைக்குது நம்ம மேல போதைப் பொருள் குற்றச்சாட்டு வருதுன்னா, விநியோக குற்றச்சாட்டு நம்ம தலைவர்கள் மீது வருதுன்னா அதிமுக மேல இருக்குன்னு காமிக்கிறது. அது மக்கள் மத்தியில என்ன தெரிகிறது, அதிமுக ஊழல் பீரியடு திமுக ஊழல் பீரியட்ல நமக்கு ஒண்ணும் வித்தியாசமா நடக்கல. அதனால ஆகையினால் BJP தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, இங்க பாருங்க, இப்ப வரப்போற ஆட்சி இருக்கு பாருங்க, because our arrangement with AIADMK is a purpose. என்ன பர்பஸ்? இந்த திமுக மாத்தணும், ஏன்னா இது ரொம்ப மோசம். ஆனா அதுக்கு வரப்போற ஆட்சியில நாங்க இருக்கோம், அதுல நாங்க எங்க இருக்கோமோ அது கட்டாயமாக ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கும், இது எது செய்வோம் இருக்கும், ஒரு கேரண்டி இருக்கும். அது modi கேரண்டி. என்ன கேட்டீங்கன்னா அதிமுகக்கு பலப்படுத்துற அளவுல நடக்கிறது. அதிமுக இமேஜ் நேரத்துல பூஸ்டிங்கா கூட்டாட்சி பத்தி பேசப்படுறது ஒழிய அதிமுக வீழ்த்துறதுக்கா இல்ல. இது அதிமுக தலைவர்கள் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் வச்சுக்கோங்க. இதை புரிஞ்சுக்காம இருக்கிறது வழிகள் நடக்கும். இல்ல இல்ல நம்மள பாருங்க, நம்மள இது பண்றாங்க, இங்க பாருங்க, திராவிட கட்சிகளுக்கு அதிமுக திமுக இருக்கும் ஒரு ஃபால்ஸ் ப்ரொடெக்ஷன்ல இருக்காங்க. கூட்டாட்சி கோலிஷன்னாலே ஒரு வீக்னஸ். ஏங்க நீங்க மத்திய அரசுல ஆட்சியில இடம் கேட்கிறீங்க, இது என்டிஏல அதிமுக எம்பிஸ்க்கெல்லாம் எம்பி கிடையாது. இப்போ எம்பி இருந்தா உள்ள, இப்ப ராஜ்யசபால எம்பி இருக்காங்க, அவங்க அமைச்சர்களாக விரும்பலையா? modi கேபினெட் எக்ஸ்பென்ஷன்ல அதிமுக அமைச்சர்களாக விரும்ப மாட்டாங்களா? இருக்கிற 4 எம்பிஸ் சென்ட்ரல்ல உங்களுக்கு பவர் ஷேரிங்னா ஒய் not in state? இது நியாயமான இதுதானே. அதை தவிர்த்துங்க இங்க பாருங்க, பாஜக வெறும் பின்னாடியில இருந்து ஒரு அரசு சப்போர்ட் பண்ணி திருப்பி ஊழல்கள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த பழி யார் சுமக்கணும்?
சார் பாஜக தான் சொன்னோம்.
அதிமுக தலைமை சுமக்கும், BJP சுமக்கும், இல்ல நீங்க தானே சப்போர்ட் பண்ணீங்க. அந்த சூழ்நிலை வர வேண்டாம் தான் பாக்குறாங்க. எங்க BJP ஆட்சியில் இருக்குதோ அங்க BJP க்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், BJP அமைச்சர்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஆனா இதெல்லாம் பாருங்க, இது ஹைப்போதட்டிக்கல். முதல்ல பாஜகவுக்கு கிடைக்க வேண்டிய தொகுதிகள் கிடைக்க வேணும், அந்த தொகுதிகள்ல பாஜக வேட்பாளர்கள் ஜெயிக்கணும், அப்புறம் அவ்வளவு வேட்பாளர்கள் கூட அவர்கள் அமைச்சரவையில சேர்த்துக்கிற மாதிரி இருக்கணும். எல்லாம் if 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 இருக்கு, வெரி பிக் if. But நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியோட கூட்டாட்சினா modi கேரண்டி. இப்ப அதிமுக தலைவர்கள் சொன்ன modi யோட கேரண்டி வேணுமா இல்லையா? தமிழ்நாடு வளர்ச்சி எல்லா சட்டசபை தேர்தலிலும் மற்ற மாநிலங்கள்ல modi கேரண்டி ஒரு மேஜிக் மாதிரி ஒர்க் பண்ணிருக்கு
அதிமுக அதை ஒத்துக்கல. இப்ப நாளைக்கு வந்து அதிமுக ரிபோர்டல் பண்றாங்க. இது கண்டிப்பா பண்ணதான், ஏன்னா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்தப்போ ரிபோர்டல் பண்ணதான் போறாங்க. என்ன நிலைமை? What is the question mark அந்த இடத்துல? என்ன கடைசி கொஸ்டின் இந்த நிகழ்ச்சியோட?
இல்லைங்க. அவங்க இது பண்ணானா அப்போ கூட்டணிய கவுக்கிறதுக்கு அவங்க தயாரா இருப்பாங்களா? அப்படி தனியா போய் என்ன சாதிக்க போறாங்க? அப்போ BJP யை விட்டுட்டு ஆக்டர் விஜய் பிடிச்சுப்பாங்களா, சீமானை பிடிச்சுப்பாங்களா? அப்ப பாருங்க,
பட் அது அவங்க நல்ல ஆப்ஷன் நினைச்சா, இவங்கள சுமக்கிறதோட அவங்கள சுமக்கிறது நல்ல ஆப்ஷன் நினைச்சா
இல்ல பாருங்க, பாரு, எந்த கட்சி என்ன வேணா முடிவு பண்ணலாங்க. ஆனா நீங்க தமிழ்நாடு பொறுத்த மட்டும் பாஜகவை தனியா வச்சுட்டு எதிர்கட்சிகள் ஒரு ஒற்றுமை பண்ணி ஆட்சி பிடிக்கணும், அது ஒரு அவ்வளவு சாதகமா தெரியல. காரணம் என்னன்னா, பாஜக முதலமைச்சர் பதவியை தேடல. இன்னைக்கே திருப்பி திருப்பி என்ன சொல்லியிருக்காரு அமித்ஷா, அதை விட்டுறீங்க நீங்க, அந்த பாயிண்ட் நீங்க அண்டர்லைன் பண்ணணும். என்ன, அதிமுக தலைமையில் அதிமுகவில் இருக்கிறவர்கள், அதிமுக எந்த முதலமைச்சர், அப்ப இபிஎஸ் தான்.
சார் இதுக்கு ஒரு ஸ்பின் ஆஃப் இருக்கு, இதுக்கு ஒரு ஸ்பின் ஆஃப் இருக்கு. போன வாட்டி வந்து இபிஎஸ் முதலமைச்சர் சொன்னாரு ஓப்பனா. இப்ப வந்து என்னன்னா அதிமுக தலைமையில போது அது யாரு? அந்த கொஸ்டின் வருது இல்ல.
இல்ல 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 அது சும்மா, அது பாருங்க, இபிஎஸ் தலைவர்னு எல்லாருக்கும் தெரியும். இபிஎஸ் இது பண்ணியிருக்காரு. இதுல பாருங்க, இது பெரிய சந்தேகத்தை எல்லாத்துலயும் கிளப்பலாம். அது கொஞ்சம் பிட் டூ ஃபார். ஏன்னா it's very clear. பாருங்க, அது இஷ்யூ இல்லைங்க. இப்ப திருப்பி திருப்பி அதிமுக தலைமை, அதிமுக அப்ப இபிஎஸ் தவிர்த்து வேற அது உள்கட்சி விவகாரம் ஆயிடும். இபிஎஸ் தலைமைக்கு யாரா சேலஞ்ச் பண்றாங்கன்னா that is AIADMK business. EPS தலைமையில் இப்ப சப்போர்ட் அதிமுகவோட, அதிமுக தலைமையில் அதிமுக வந்து முதலமைச்சராக, அதிமுக வேற யாரு முதலமைச்சர் ஆவாங்க? அன்லெஸ் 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 டிஎம்கே அரசு.
இல்ல பேசல சார், இப்ப நம்ம அன்லெஸ் பேசுறோம்.
இல்ல இல்ல இல்ல, இஃப் நான் சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா, இந்த போதைப் பொருள் விவகாரம் எல்லாம் வந்த பிறகு பல கேள்விகள் எழுப்பி இருக்கு. அது எதிர்கட்சியான அதிமுகவையும் பாதிக்குது, திமுகவையும் பாதிக்குது. திமுக இருக்கிற செகண்ட் ஜெனரேஷன் மேலேயும் கொஸ்டின்ஸ் வருது, அதிமுக இருக்கிற செகண்ட் ஜெனரேஷன் மேலேயும் கொஸ்டின் வருது. நீங்க புரிஞ்சுப்பீங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. ஆனா அவ்வளவு தூரம் அமித்ஷா உள்ள போல. ஆனா ஒண்ணு, இந்த ரெண்டு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல போதைப் பொருளோட வியாபாரம், போதைப் பொருளால வர ஒரு குற்றங்கள், போதைப் பொருளுக்கும் அரசியலுக்கும் உள்ள தொடர்புகளை பத்தி அவர் இண்டிகேட் பண்ணிட்டார்.
இல்ல, இந்த ஹோல் இன்டர்வியூவோட இதுவே என்னன்னா சார், இந்த போதைப்பொருள் விஷயம் வந்து என்ஐஏ மூலமா சென்ட்ரலுக்கு கண்டிப்பா ரிப்போர்ட் போயிருக்குன்னு சொல்றாங்க.
அதை அண்டர்லைன் பண்ணிக்கணும்.
அந்த ரிப்போர்ட்டுக்கு அப்புறம் அமித்ஷா கால்டு இன்டர்வியூவர்ஸ் சொல்றாங்க. நான் தமிழ் சேனல்ஸ்க்கு இன்டர்வியூ கொடுப்பேன், he has invited. அவரே வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்லும் போதுதான் இவ்வளோ கொஸ்டின்ஸ். சார், இன்டர்வியூ எடுத்தவரும் உங்க ஃப்ரெண்டு தான், அதுவும் எனக்கு தெரியும். இவ்வளோ பிரச்சனையும் அதற்கு அப்புறம் தான் வந்திருக்கிறது. இது எப்படி போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும். உங்களுடைய கடைசி கட்ட இந்த விவாதத்தோட இது என்னன்னு முடிக்கலாம் சார்.
பாருங்க, இந்த நேரத்துல கூட்டணியா கூட்டட்சியான அதிமுகவோ மத்த யாரும் இதை பத்தி பாதர் பண்ணக்கூடாது. பாதர் பண்ணாம முன்னாடி இருப்பது சேலஞ்ச் என்ன, டிஎம்கே ஆட்சியில இருந்து இது பண்ணணும், மாத்தணும். அதுல போக்கஸ் பண்ணணுமே ஒழிய அமித்ஷா சொன்னதை கூட்டணிக்கு ஒரு ஆதரவா எடுத்துக்கணுமே ஒரு பாதகமா எடுத்துக்கூடாது. அப்படி பாதகமா எடுத்துட்டாங்கன்னா அதிமுக சில தலைவர்கள் எடுத்துப்பாங்க. எடுத்துட்டாங்கன்னா அவங்க செய்ய பெரிய தவறாயிடும். அது பாஜகவை பாதிக்காது, அதிமுக ஃபியூச்சரை பாதிக்கும்.
சார் பாப்போம் சார்.
I think அரசியல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி உங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவீங்க சார், ரொம்ப நல்ல இன்டர்வியூன்னு சொல்லுவீங்க சார். Thank you.
நன்றி, வணக்கம்.